Chanakya வின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டம் 2023 படி புதிய தேர்தல் ஆணையர்கள் நியமனம் செய்யப்பட்டதற்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்திய தேர்தல் ஆணையராக இருந்த அனூப் சந்திர பாண்டே ஓய்வு பெற்றார். மற்றொரு தேர்தல் ஆணையரான அருண் கோயல் ராஜினாமா செய்தார். இதனால் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் காலியாக இருக்கும் தேர்தல் ஆணையர் பதவிகளை நிரப்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மத்திய அரசு கொண்டு வந்த தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டம் 2023 படி தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்யும் பிரதமர் தலைமையிலான உயர்நிலைக்குழு ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சாந்து ஆகியோரை தேர்தல் ஆணையர்களாக நியமனம் செய்தது. இந்நிலையில் காலியாக இருக்கும் தேர்தல் ஆணையர்கள் இடங்களை புதிய சட்டங்களை கொண்டு நிரப்ப தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் காங்கிரஸைச் சேர்ந்த ஜெயா தாக்கூர் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டம் 2023 கீழ் புதிய தேர்தல் ஆணையரை நியமிக்க மத்திய அரசுக்கு தடை விதிக்க வேண்டும் என ஜெயா தாக்கூர் தனது மனுவில் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திற்கு இடைக்கால தடை விதிக்க மறுத்த உச்சநீதிமன்றம் மார்ச் 21ஆம் தேதிக்கு மீண்டும் இந்த வழக்கு விசாரிக்கப்படும் என அறிவித்துள்ளது.